ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த பதிவுல வசந்த பஞ்சமியோட சிறப்புகள் வந்து குறித்தும், நம்ம வீட்டு குழந்தைகள் கல்வியில் சிறக்கவும், அது மட்டுமல்லாம அரசு வேலை பெற, பதவி உயர்வு பெற, தொழில் லாபம் பெற இன்றைய தினத்துல சரஸ்வதி தேவியும் வாராகி தாயாரையும் எந்த முறையில வழிபாடு செய்யணும் அப்படின்றத பத்தியும், இன்று சொல்ல வேண்டிய ஸ்லோகம், சரஸ்வதி தேவிக்கும் வாராகி தாயாருக்கும் அணிவிக்க வேண்டிய மாலை, நைவேத்தியம், சரஸ்வதி தேவியோட அவதாரம் நிகழ்ந்த புராண கதை அப்படின்னு பலவிதமான தகவல்கள் பத்தி எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த பதிவை சரஸ்வதி தாயாரை வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
கருணையின் உருவாய் கலகளின் வடிவாய் திகழ்ந்திடும் வாணி சரஸ்வதியே.
ஷியாமலா நவராத்திரி தொடங்கி சிறப்பா நடந்துகிட்டு வருது. ஷியாமலா நவராத்திரியோட ஐந்தாவது தினம்தான் இந்த வசந்த பஞ்சமி தினம். இந்த வசந்த பஞ்சமி நாளில கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியை நாம வழிபாடு செய்தோம்னா அனைத்து வகையான கலைகளும் நம் வசப்படும் அப்படின்றது ஐதீகம். அது மட்டுமல்லாம ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையும் அடையலாம். இந்த வசந்த பஞ்சமி நாள்ல வட மாநிலங்கள்ல சரஸ்வதி தேவி அவதரித்த நாளாவே வசந்த பஞ்சமியை வந்து கொண்டாடுறாங்க. வசந்த பஞ்சமி நாளான இன்றைய தினம் புனித நதிகள்ல நீராடி சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்தா வாழ்வில் வளம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. பஞ்சமி திதி அப்படின்றது மாதந்தோறும் வளர்பிறையில ஐந்தாம் நாளாகவும் தேய்பிறையில ஐந்தாம் நாளாகவும் வரும் திதிதான் பஞ்சமி திதி. பஞ்சமியில மிகவும் விசேஷமானது கருட பஞ்சமி, ரிஷி பஞ்சமி, வசந்த பஞ்சமி. தட்சிணாயன காலத்தோட அதாவது ஆவணி மாதத்துல வளர்பிறை பஞ்சமியில சூரியன் பயணிப்பார். இத வந்து கருட பஞ்சமி அப்படின்னும், புரட்டாசியில வரும் வளர்பிறை பஞ்சமிக்கு ரிஷி பஞ்சமி அப்படின்னு பேரு. அதே மாதிரி உத்தராயண காலத்தோட தொடக்க மாதமான தை மாதத்துல வரும் வளர்பிறை பஞ்சமி திதிக்கு வசந்த பஞ்சமி அப்படின்னு பேரு. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த நாளுல கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்தா அனைத்து வகை கலைகளும் நம் வசப்படும், ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையை அடைய முடியும், ஞானம் கிடைக்கும், நம்ம உள்ளத்துல இருக்கிற அஞ்ஞானம் நீங்கி ஞான ஒளி தோன்றும், வசந்தம் வீசும் அப்படின்றது ஐதீகம். ஆனா இந்த வசந்த பஞ்சமி தமிழகம் உள்ளிட்ட தென் மாவட்டங்கள்ல பெரிய அளவுல கொண்டாடப்படுவது கிடையாது. வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வசந்த பஞ்சமி சிறப்பாகவே வந்து கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்துல சரஸ்வதி வழிபாடு அப்படின்றது புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய நவராத்திரியை ஒட்டிதான் வெகு சிறப்பாகவே கொண்டாடப்பட்டு வருது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆனா வடநாட்டுல இந்த நிகழ்வை வந்து பாத்தீங்கன்னா துர்க்கை வழிபாடா நடத்துவாங்க. வசந்த பஞ்சமி தினத்தை தான் வடநாட்டு மக்கள் சரஸ்வதியை வழிபடுவதற்கான விழாவா வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இந்த வருஷத்துக்கான வசந்த பஞ்சமி
பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைய தினம்தான் வசந்த பஞ்சமி.
இந்த வசந்த பஞ்சமி அப்படின்றது சுக்ல பஞ்சமி அப்படின்னு சொல்லப்படுற வசந்த பஞ்சமி நாளுல சக்தி வடிவான அம்மனை வணங்கணும் அப்படின்னா நம்முடைய வாழ்வில வசந்தம் வீசும். வசந்த பஞ்சமி அன்னைக்கு பக்தியோடு விரதம் இருந்து அம்மனை வணங்கினா அற்புதங்கள் பல நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
உலகத்துல உயிர்களை படைத்த பிரம்மதேவன் தன்னுடைய படைப்பு தொழிலில் சோர்வு ஏற்பட அதை நீக்கிக் கொள்ளும் வகையில வசந்த பஞ்சமி அன்னைக்குதான் சரஸ்வதி தேவியை படைத்ததா புராணங்கள்ல வந்து கூறப்பட்டிருக்கு. சரஸ்வதி தேவியோட கையில வீணையை கொடுத்து அது மூலமா உலக மக்களுக்கு பேசும் சக்தியை பிரம்மா அளித்ததா புராணங்கள்ல வந்து குறிப்புகள் இருக்கு. பகவான் கிருஷ்ணர் சாந்தீபனி முனிவர்கிட்ட கல்வி கற்றுக்கொள்ள குருகுல வாசம் தொடங்கியதும் இந்த வசந்த பஞ்சமி தினத்தன்னைக்கு தான். வடநாட்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பா மேற்கு வங்க மாநிலத்துல வசந்த பஞ்சமி நாளன்னைக்கு தான் குழந்தைகளை கல்வி நிலையத்துல சேர்க்கிறது, கல்வி கற்க துவங்குதல், வித்யாரம்பம் இது எல்லாமே வந்து துவங்குறாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளை வந்து கல்வி பள்ளியில சேர்க்கிறதுக்கு முன்னாடி எந்த குழந்தையை சேர்க்க போறாங்களோ அந்த குழந்தை முன்பா பேனா, பென்சில், சிறிய தொழிற்கருவி இது எல்லாத்தையும் வைத்து அதுல ஒண்ணு வந்து எடுக்க சொல்லுவாங்க. குழந்தை எடுக்கிற பொருளோட அடிப்படையில அவங்களுடைய எதிர்காலம் இருக்கும் அப்படின்றது அவங்க நம்பிக்கையாகவே வந்து சொல்லப்படுது. இந்த வசந்த பஞ்சமி நாளன்னைக்கு பூஜை அறையில சரஸ்வதி தேவியோட சிலை அல்லது படம் இது எல்லாமே வந்து மஞ்சள் மலர்களால அலங்கரிக்கப்படுது. சரஸ்வதி தேவி சிலைக்கும் மஞ்சளாடை வந்து அணிவிக்கப்படுது. வீடுகள்ல மக்களும் அன்னைக்கு மஞ்சளாடைகள் வந்து அணிகிறாங்க. பூஜையில வைக்கிற விநாயகர் கூட மஞ்சள் பிள்ளையார் தான் வந்துட்டு வைக்கிறாங்க. காஷ்மீர் மாநிலத்துல வசந்த பஞ்சமி திருவிழாவாகவே கொண்டாடப்படும். இந்த வசந்த பஞ்சமி நாளில மக்கள் பாத்தீங்கன்னா எல்லாரும் மஞ்சள் நிற ஆடைகளை வந்து போட்டுக்கிறாங்க. இந்த மஞ்சள் நிறம் அப்படின்றது தேவர்களால விரும்பப்படுவதா வந்து கூறப்படுது. வசந்த பஞ்சமி நாளில ஏராளமான மக்கள் புனித நதிகள்ல நீராடி சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யறத வழக்கமா வச்சிருக்காங்க. வசந்தத்தின் போதுதான் மலர்கள் மலர்ந்து இயற்கை எங்குமே இனிமையாக கண்களுக்கு விருந்தாகவும் காட்சியளிக்குது. வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா மகாராஷ்டிரம், மேற்கு வங்காளம், ஒரிசா, அஸ்ஸாம் இது போன்ற இடங்கள்ல இந்த வசந்த துவக்கத்துல சரஸ்வதி தேவியை வழிபடும் வழக்கம் நிலவிக்கிட்டு வருது. இந்த வசந்த பஞ்சமி நாளான இன்றைய தினம் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்தா வாழ்வில் வளம் பெறலாம் அப்படின்றது நம்பிக்கை. வசந்த காலம்தான் அனைத்து காலங்களோட ராஜா அப்படின்னு சொல்லப்படுது. வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளை ஹோலி பண்டிகையை வரவேற்கும் விதமா தான் கொண்டாடி வர்றாங்க. வசந்த பஞ்சமியிலிருந்து நாற்பதாவது நாள் ஹோலி பண்டிகை வந்துட்டு வரும். வசந்த பஞ்சமி அன்னைக்கு வானில வந்து பட்டங்களை விட்டு விளையாடி வசந்த காலத்தை வடக்கு இருக்கிற நகரங்கள்ல வந்து வரவேற்கிறாங்க. தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா ஆந்திராவுல இன்றைய தினம் sri panchami அப்படின்ற பெயர்ல வந்து கொண்டாடப்படுது. நேபாளம், மேற்கு வங்காளம், இந்தோனேஷியா, பாகிஸ்தான் இது போன்ற நாடுகளிலும் வெவ்வேறு பெயர்கள்ல இந்த வசந்த பஞ்சமி தினத்தை வந்து கொண்டாடி மகிழ்றாங்க. பிரம்மபத்தினி அப்படின்னு சொல்லப்படுற முப்பெரும் தேவியர்ல ஒருவரான சரஸ்வதி தேவி அவதரித்த நாள் தான் இந்த வசந்த பஞ்சமி தினம். அதனால இந்த தினத்தை வந்து சரஸ்வதி ஜெயந்தி விழாவாகவும் கொண்டாடி மகிழ்றாங்க. வாக்தேவி அப்படின்னு சொல்லப்படுற சரஸ்வதி தேவி வாக்கு வன்மை, கல்வி, கலை, ஞானம், அறிவு, புத்தி கூர்மை, நல்லொழுக்கம், ஆளுமை இந்த அனைத்துக்குமே அதிதேவதை. சரஸ்வதி தேவியை வணங்குறதுனால அஞ்ஞானம் நீங்கி மெஞ்ஞானம் வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. சரஸ்வதி தேவியோட தோற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சரஸ்வதி தூய்மையே வடிவானவள்.
வெண்ணிற ஆடை உடுத்தி வெள்ளை தாமரையில் அமர்ந்திருப்பவள். கையில் ஞானத்தின் அம்சமான வீணை, ஜபமாலை, ஏட்டு சுவடி வைத்திருப்பவள். இவரின் வாகனம் அப்படின்னு பார்த்தோம்னா அன்னப்பறவை. முப்பெரும் தேவியருள் முதன்மையான தேவி சரஸ்வதி தேவி, பிரம்மனின் மனைவியானவள். இவளே சாவித்ரி, காயத்ரி, சரஸ்வதி ஸ்வரூபமாக விளங்குகிறாள். சதா சர்வ காலமும் பிரம்மா இவள் மீட்டும் வீணையோசையை கேட்டுக்கொண்டே தன்னுடைய சிருஷ்டி தொழிலை செய்து வருகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மா சரஸ்வதிக்கு தம்முடைய நாவில் இடமளித்துள்ளார் அப்படின்னு சொல்லப்படுது. சரஸ்வதி தேவிக்கு வாக்தேவி, பாரதி, கலைச்செல்வி, ஞானவாகினி, கலைமகள், பிரமாமி, காயத்ரி, சாரதா, பூரவாகினி, சாவித்ரி, சகலகலாவள்ளி, இசை மடந்தை, பாமகள், நாமகள், பனுவலாட்டி, வாணி, வேதா, கலைவாணி அப்படின்னு பல்வேறு பெயர்கள்ல சரஸ்வதி தேவியை வந்து அழைக்கின்றனர். சரஸ்வதி தேவி இந்து மதம் மட்டுமின்றி புத்தம், சமண மதங்களிலும் பூஜிக்கப்படுகிறார். புத்த சமயத்துல மகா சரஸ்வதி, வஜ்ர சரஸ்வதி, வஜ்ர வீணா சரஸ்வதி, வஜ்ர சாரதா, ஆரிய சரஸ்வதி அப்படின்னு ஐந்து பெயர்கள்ல வந்து பூஜிக்கப்படுறாங்க. சமண சமயத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ருதி தேவி, வாக்தேவி, ஜினவாணி, ஜின ஐஸ்வர்யா அப்படின்ற பெயர்ல வந்து பூஜிக்கப்படுறாங்க. வட மாநிலங்கள்ல வசந்த பஞ்சமியானது சரஸ்வதி பூஜையா கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தோம். மஞ்சள் சரஸ்வதிக்கு உகந்த நிறமா கருதி இன்றைய தினத்துல மக்கள் மஞ்சள் நிற ஆடை, மஞ்சள் நிற பழங்கள், அதாவது சரஸ்வதி தேவிக்கு உகந்தது மஞ்சள் நிற ஆடை, மஞ்சள் நிற பழங்கள், மஞ்சள் நிற மலர்கள், மஞ்சள் நிற சாதங்கள், மஞ்சள் நிற இனிப்பு வகைகள் அப்படின்னு இது எல்லாத்தையுமே வந்து சமர்ப்பித்து பூஜை வந்து செய்யறாங்க. இன்றைய தினம் நம்ம வீட்டுல எந்த முறையில வந்து பூஜை செய்யணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். வசந்த பஞ்சமி நாளுல வீட்டுல இருக்கிற சரஸ்வதி அம்மனுடைய படமோ சரஸ்வதி சிலை இருந்தது அப்படின்னா அந்த சரஸ்வதி சிலைக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் வந்து சாத்தி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மற்றும் மஞ்சள் நிற மலர்கள் வந்து சாற்றி வழிபட வேண்டும். அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள், அதாவது விரலி மஞ்சளும் சரஸ்வதி தேவிக்கு வந்து நம்ம வந்து படைத்து வழிபாடு செய்யலாம். மஞ்சள் நிறத்துல நம்ம வந்து நிவேதினம் செய்யலாம், சர்க்கரை பொங்கல் வந்து செய்யலாம், இல்ல அப்படின்னா கேசரி வந்து செய்து படைக்கலாம். குழந்தைகள் அனைவருமே தங்களுடைய புத்தகங்களை வந்து பூஜை அறையில வந்து பூஜித்து பின்வரும் ஸ்லோகத்தை வந்து சொல்லி சரஸ்வதி தாயார இன்றைய தினத்துல வழிபட்டு வரலாம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தீர்பவது மே சதா. ஆய கலைகள் அறுபத்தி நான்கனையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய ஒரு பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பாள் இங்கு வராதிடர். இந்த ஸ்லோகங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். சரஸ்வதி அந்தாதி, சகலகலா வள்ளி மாலை இதையும் நாம இன்றைய தினத்துல வந்து பாராயணம் செய்து சரஸ்வதி தேவியை வந்து வழிபாடு வந்து செய்யலாம். கல்வி கற்கும் குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இன்றைய தினத்துல சரஸ்வதி தேவியை வந்து வழிபட்டு எல்லா வளமும் கல்வி செல்வமும் பெற்று வாழ்வில் வந்து முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததா வசந்த பஞ்சமி தினமான இன்று வாராகி தாயார எந்த முறையில வழிபாடு செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நினைத்த உடனே நினைத்த காரியத்தை முடித்து வைக்க நமக்கு உதவி செய்பவள் தான் வாராகி அன்னை. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமா பார்க்கப்படுறாங்க வாராகி தாயார். நம்ம கேட்ட வரம் அனைத்தையும் கேட்ட நொடியில் கொடுக்கக்கூடிய சக்தி வாராகி தாயாருக்கு இருக்கு. அதுவும் வசந்த பஞ்சமி தினத்துல வாராகி தாயார நாம வழிபாடு செய்யறப்போ நம்ம நினைத்ததெல்லாம் நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இன்றைய தினத்துல வாராகி தாயார வழிபாடு செய்யறவங்களுக்கு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து தீரும். வசந்த பஞ்சமி அன்னைக்கு விரதம் இருந்து
மாலை நேரத்துல வாராகி தாயார வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. வசந்த பஞ்சமி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள நீங்க இந்த வழிபாடை வந்து செய்துக்கலாம். இந்த வருடத்துக்கான வசந்த பஞ்சமி பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஆனா அந்த வசந்த பஞ்சமியோட திதி வந்து எப்ப தொடங்குது அப்படின்னா பிப்ரவரி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி பதினாலு நிமிஷத்திலிருந்து பிப்ரவரி மூணாம் தேதி திங்கட்கிழமை காலை ஆறு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு இந்த பஞ்சமி திதி வந்துட்டு இருக்கு. அதனால பிப்ரவரி ரெண்டாம் தேதி நாள் முழுவதுமே பஞ்சமி திதி இருக்கிறதுனால பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்திலோ அல்லது இரவு நேரத்திலோ நீங்க இந்த ரெண்டு பூஜையுமே வந்து சேர்த்து செய்யலாம். ஏன்னா நவராத்திரி வழிபாடும் நாம மாலை நேரத்துல செய்வதுதான் வந்து சிறப்பு.
மாலை ஆறு மணிக்கு மேல வீட்டுல வந்து விளக்கேற்றி வைத்து வாராகி தாயாருக்கு உகந்த மாலையா சொல்லப்படுறது செவ்வரளி மாலை. முடிந்தால் உங்களுக்கு செவ்வரளி பூக்கள் கிடைத்தால் உங்க கைகளால மாலை கட்டி வாராகி தாயாருக்கு அணிவிக்கலாம். வாராகி தாயாரோட திருவுருவ படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்தை நீங்க குங்கும போட்டுட்டு மாலை அணிவித்து பூஜிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அதை வாராகி தாயாரா நீங்க வந்து மனதுல வந்து நினைச்சுக்கிட்டு பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். கூடவே சரஸ்வதி தாயாரையும் நினைத்து நான் முன் சொன்ன ஸ்லோகங்களை பாடி உங்களுடைய பூஜையை நீங்க வந்து நிறைவு செய்துக்கலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வசந்த பஞ்சமி தினத்துல வாராகி தாயாரையும் சரஸ்வதி அன்னையும் வழிபட்டு உங்க வாழ்வுல பெற வேண்டிய அத்துணை நலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்றேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாத்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.